என் செல்ல குழந்தையே, பல இன்னல்களுக்கு மத்தியில் உன்னுடைய மனதை மகிழ்விக்க இரட்டிப்பு நற்செய்தி உன்னை தேடி வந்திருக்கின்றது. என் பிள்ளையே, எத்தனையோ கஷ்டங்களை மனதில் போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்ற உனக்கு மனதிற்கு ஆறுதலாக இந்த செய்தியினை உன் தாயானவள் நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த தாயானவள் உனக்கு தருகின்ற இந்த வாக்கினை நீ மறந்து விடாதே. அம்மா உனக்கு சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ மறந்தும் உன் வாழ்க்கையில் நினைத்து விடாதே. எதற்காக தெரியுமா? சில கஷ்டங்களை மீண்டும் நினைக்காமல் இருப்பது உனக்கு நல்லது. சில கஷ்டங்களை நீ மீண்டும் நினைத்து கொண்டிருப்பதனால் உன்னுடைய நிம்மதிதான் கெட்டு போகுமே தவிர உன் வாழ்க்கையில் எதுவுமே உனக்கு நல்லதாக நடந்து விடாது. மேலும் மேலும் கஷ்டங்கள் தான் அதிகமாக கொண்டிருக்கும். என் பிள்ளை, நீ ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். உன்னிடத்தில் இப்பொழுது பணம் சுத்தமாக இல்லை, செலவுக்கு உன்னிடத்தில் எதுவுமே இல்லை என்றாலும் கூட அடுத்தவர்களிடத்தில் அதை பற்றி சொல்லி புலம்பிக் கொண்டிருக்காதே. என்னிடத்தில் இல்லை, எனக்கு எதுவுமே இல்லை, என்னிடத்தில் எதுவும் வரப்போவதில்லை, நான் எல்லாம் எதற்கு மேலாயக்கில்லை என்று உன்னை பற்றி நீயே குறைவாக சொல்லிக் கொண்டிருக்காதே. என் தங்கமே, இதை சொல்வதனால் உனக்கு இரண்டு தீமைகள் இருக்கின்றது. ஒன்று, பணம் என்ற ஒன்று மீண்டும் உன் கைகளில் வந்து சேருவதற்கு வாய்ப்பு குறைவு. நீ எதை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றாயோ அதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கும். இரண்டாவதாக, யாரிடத்தில் நீ உன்னை பற்றி இத்தனை குறைவாக பேசுகின்றாயோ அவர்கள் உன்னை அதன் பிறகு மதிக்க மாட்டார்கள். உன்னை குறைத்து மதிப்பிடுவார்கள். உன்னை பற்றி மற்றவர்களிடத்தில் தேவையில்லாத வார்த்தைகளை எல்லாம் பேசுவார்கள். நாளை ஒரு விஷயத்தை நீ செய்யும் பொழுது ஒன்றும் இல்லாமல் இருக்கின்றார்கள், எப்படியெல்லாம் நடந்து கொள்கிறார்கள் என்று உன்னை ஏளனமாக பேசுவார்கள். என் பிள்ளையே, அதற்காகத்தான் அம்மா எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இது போன்ற விஷயங்கள் கஷ்டங்கள் என்று உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது என்றால் அதை சொல்லிச் சொல்லி மீண்டும் புலம்பாதே. நான் உன் வாழ்க்கையை மாற்றி காட்டுகின்றேன். இந்த வராகி உனக்கு எல்லாவற்றையும் சரி செய்து கொடுக்கின்றேன். உன்னுடைய இன்றைய சூழ்நிலையை உனக்கு மீண்டும் நல்லபடியாக நான் திருப்பி தருகின்றேன். எந்த விதமாக அதனை நீ எதிர்பார்க்கின்றாயோ அப்படியே உனக்கு நல்ல சூழ்நிலையை நான் உருவாக்கி உன் மன மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்கின்றேன். என் பிள்ளையே, நீ எதிர்பார்த்த இரண்டு செய்தி உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வரப்போகின்றது.
ஒன்று உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது, அதாவது உன்னுடைய சொந்த விஷயம். இன்னொன்று உன்னுடைய தொழில் விஷயம். இரண்டிலுமே உனக்கு மிக பெரிய வெற்றி கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளையே, இன்று இந்த தாயானவள் உனக்கு சொல்வதுபடி நீ ஒரு விஷயத்தை மறக்காமல் செய்ய வேண்டும். நான் செய்வது போல நீ செய்துவிட்டால் இன்று இரவு உனக்கு உறக்கம் நிச்சயமாக வந்துவிடும். என் தங்கமே, எதற்காக இதை சொல்கின்றேன் தெரியுமா? என்னுடைய குழந்தைகள் பலர் வாழ்க்கையில் சில கஷ்டங்களை நினைத்து கொண்டு உறக்கம் வராமல் வேதனையில் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அம்மா எத்தனையோ வழிகளை உனக்கு சொல்லி கொடுத்து விட்டேன், ஆனாலும் அவையெல்லாம் உனக்கு பலன் கொடுக்கவில்லை. இருந்தாலும் இப்பொழுது நான் சொல்கின்ற ஒரு விஷயத்தை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக உனக்கு நல்ல விஷயம் ஒன்று நடந்தே தீரும். உனக்கு நல்லபடியாக உறக்கம் வரும், மனதிற்குள் அமைதி கிடைக்கும். நிம்மதியான உறக்கத்தை எடுத்துக்கொண்ட தெளிவு விடியலில் உனக்கு கிடைக்கும். சிலர் எவ்வளவுதான் தூங்கினாலும் அதிகாலையில் எழுந்திருக்கும் பொழுது இன்னும் சற்று நேரம் தூங்கி இருக்கலாமோ, தூங்கியது போன்ற ஒரு உணர்வே இல்லையே என்று தோன்றும். உடம்பில் எந்த அசதியும் போகவில்லையே என்று தோன்றலாம். அதுபோன்று இல்லாமல் நான் சொல்வது போல செய்து இன்று இரவு நீ உறக்கத்தை எடுத்துக்கொண்டால் என் பிள்ளையே, நிச்சயமாக உனக்கு நல்ல உறக்கம் வருவதோடு மட்டுமல்லாமல் உனக்கு நல்ல மனத்தெளிவும் நல்லபடியாக உறங்கியதற்கான அத்தனை அறிகுறிகளும் உனக்கு தோன்றிவிடும். உறக்கம் வராமல் தவிக்கின்ற என் பிள்ளை, முதலில் நீ படுத்துக்கொள். நேராக மேல் பார்த்து படுத்து கொள்ள வேண்டும். படுத்திருக்கும் பொழுது உன்னுடைய வலது காலின் மீது இடது காலை தூக்கி போட்டுக்கொள். அதன் பிறகு உன்னுடைய இடது கையை நெஞ்சில் வைத்து வலது கையை அதன் மீது நீ வைத்து கொள்ள வேண்டும். இப்படி வைத்துக்கொண்டு என் பிள்ளை நீ சற்று நேரம் மேல் பார்த்து அப்படியே இருந்துவிடு. சில நிமிடங்கள் கழித்து உன்னுடைய மனதிற்கு நீ உறங்க வேண்டும் என்கின்ற செயல்பாடு கிடைத்து அது உறங்கச் செல்லும். என் பிள்ளையே, அந்த நேரத்தில் அந்த நேரம் கழித்த பிறகு நீயே நினைத்தாலும் உன்னால் உறங்காமல் இருக்க முடியாது. உறக்கம் உன்னை தழுவிவிடும். என் தங்கமே, இது போன்று நீ செய்து பார். உன்னுடைய கையையும் காலையும் அசைக்காமல் அப்படியே நீ இருந்து பார். உன்னுடைய சிந்தனைகள் அலைபாய வேண்டாம். நீ எதை பற்றியும் வேண்டாத விஷயங்களை சிந்திக்க வேண்டாம். உன்னுடைய மனதிற்குள் நீ ஒருமைப்பாடோடு இருந்து நமக்கு உறக்கம் வர வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்து விட்டால் போதும். ஒரு நிலைப்பட்ட மனது நிச்சயமாக உறங்கிவிடும். என் பிள்ளையே, இப்படி நீ தினமும் இரவு செய்து பார். முதலில் முதல் நாள் செய்யும் பொழுது உறக்கம் சற்று நேரம் தாமதமாகும். அடுத்த நாள் செய்யும் பொழுது இன்னமும் சற்று நிமிடத்திற்கு முன்பாகவே உறக்கம் வந்துவிடும். இப்படி ஒவ்வொரு நாளும் செய்ய செய்ய கடைசியில் நீ படுத்த உடனேயே உறங்கி விடுவாய். என் தங்கமே, அம்மா சொல்வது போல செய்து உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை ஒவ்வொன்றாக நீ பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். என் தங்கமே, நீ நினைக்கலாம் இன்று இரவு நமக்கானதாக இருக்காது, நம் மனது எப்பொழுதும் போல வேதனையைத்தான் தூக்கி சுமக்கப் போகின்றது, நம்மால் எதையுமே மறக்க முடியாது, நம் வாழ்க்கையில் நாம் நினைப்பது எதுவுமே நடக்காது என்று சிந்திப்பதை விடுத்துவிட்டு எல்லாமே நமக்கானதாக மாறும். இன்றைய நாள் நமக்கானதாக இருக்கும். இன்றைய இரவு நம்முடைய உறக்கத்தை உறுதி செய்யும் என்பதனை நீ உறுதியாக நம்ப வேண்டும். என் பிள்ளை நினைப்பது எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையாக மாறுவதற்கு நான் என்றுமே உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வராகியின் அன்பினை முழுமையாக பெற்றிருக்கின்ற என்னுடைய பிள்ளை நீ உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை வேதனைப்படுத்தத்தான் செய்யும். சுற்றி இருப்பவர்கள் எல்லோருமே உனக்கு உதவிகளை செய்யாமல் போகலாம். தன்னுடைய சந்தோஷம் மட்டுமே முக்கியம் என்று நினைக்கின்ற மனிதர்கள் இருக்கின்ற இடத்திற்கு மத்தியில் என் குழந்தை உன்னால் நீ நினைத்ததை எதையுமே செய்ய முடியாமல் போகலாம். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக உன்னுடைய நல்ல எண்ணங்கள் உனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்கும். உன்னுடைய நல்ல எண்ணங்கள் நீ நினைத்ததை உன் வாழ்க்கையாக மாற்றி கொடுக்கும். இந்த வராகி உன்னோடு தினமும் பேசிக் கொண்டிருப்பது கூட இது ஒரு காரணம் என்பதனை நீ புரிந்து கொள். நீ நல்ல பிள்ளையாக இருப்பதனால்தான் அம்மா உன்னோடு தினமும் பேசிக் கொண்டிருக்கின்றேன். நான் தினமும் உன்னோடு பேசுவதற்கும் ஆசைப்பட்டு வருகின்றேன். எந்த ஒரு நிர்பந்தத்தாலும் இந்த தாயானவள் உன்னிடத்தில் பேசவில்லை. எனக்கு என் பிள்ளையோடு பேசிவிட வேண்டும். என் பிள்ளையின் மனதில் ஆறுதல் கொடுத்து விட வேண்டும். என் பிள்ளை இன்றைய கஷ்டத்திலிருந்து மீண்டு வந்து விட வேண்டும் என்பது மட்டும்தான் உன் அம்மாவினுடைய மிக பெரிய விருப்பம் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, அவரவர் சந்தோஷம் அவர்களுக்கு முக்கியமாக இருக்கும் பொழுது நீயும் உன்னுடைய சந்தோஷத்திற்காக இனிமேல் பாடுபட வேண்டும். மற்றவர்களுக்காக எதையும் தியாகம் செய்து வாழ்க்கையை இழந்துவிட்டு நிற்காதே. என் பிள்ளையே, இன்று உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக அனுபவிக்க தொடங்கு. மற்றவர்கள் எல்லாம் நல்ல முறையில் இருக்கின்ற நேரத்தில் நீ மட்டுமே அடுத்தவர்களுக்காக வாழ்கிறோம் என்கின்ற எண்ணத்தில் உன் வாழ்க்கையை தொலைத்து விட்டு நின்று கொண்டிருப்பாய். எப்பொழுதும் இந்த எண்ணத்தில் உனக்கு கவனம் வேண்டும். யாருக்காக வாழ்கிறோம் என்பது முதலில் நீ தெளிவு பெற வேண்டும். உன்னை பற்றிய கவலைகள் இல்லாதவர்களுக்கா? உனக்கு என்ன நடந்தாலும் அதை பற்றி சிந்திக்க தெரியாதவர்களுக்கா? இவர்களுக்காகவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையையும் உன்னுடைய நிம்மதியையும் நீ இழந்து விடாதே.
உனக்காக ஒரு சிறு துளியளவாவது தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்ய யார் துணிகின்றார்களோ அவர்களுக்காக நீ எல்லாவற்றையும் கொடுத்து விடலாம். இது போன்ற ஒரு உறவு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். என் பிள்ளையே, எல்லா விஷயங்களும் உனக்கு ஏற்றது போல இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கும். வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் அதற்கு உனக்கு எப்பொழுதுமே தொடர்ச்சியாக கிடைத்து கொண்டே இருக்கும். நான் எந்த சூழ்நிலையிலும் இனி உன்னை விட்டுவிட மாட்டேன். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் வேதனையை நான் கொடுக்க மாட்டேன். என் தங்கமே, என்னுடைய அன்பினை பெற்றிருக்கின்றாய் என்ற நம்பிக்கையோடு இன்று இரவு நீ உறங்கச் செல். நாளைய விடியலில் நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி உனக்கு நிச்சயமாக வந்து சேரும். பல கஷ்டங்களை தாண்டி இருக்கின்றாய். உனக்கு அதற்கான நல்ல பலன் கிடைத்தே தீரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.